கிறிஸ்தேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு எல்லாம் வல்ல பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளுக்கான வேதாகம பொக்கிஷத்தில் நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய பரிசுத்த வேதாகமத்தில் எண்களின் ஞான அர்த்தம் என்ற தலைப்பின் கீழாக பாகம் ஆறை குறித்து தியானிக்க இருக்கிறோம். கடந்த பாகங்களிலே எண் ஒன்று முதல் ஐந்து வரைக்கும் தியானித்துள்ளோம். அதனுடைய ஆவிக்குரிய அர்த்தங்களை பார்க்கும்போது எண் ஒன்றினுடைய ஆவிக்குரிய அர்த்தம் பிதாவாகிய தேவன், எண் இரண்டினுடைய ஆவிக்குரிய அர்த்தம் பரிசுத்த சத்திய வேதாகமம், எண் மூன்றினுடைய ஞானார்த்தம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை கொடுத்து நமக்கு கொடுத்த ரட்சிப்பு, எண் நான்கினுடைய ஞானார்த்தம் சோதனை அல்லது வேதனை, எண் ஐந்தினுடைய ஞானார்த்தம் புது சிருஷ்டி என்று பார்த்தோம். அதன் அடிப்படையில் இந்த பொக்கிஷத்தில் எண் ஆறை குறித்து தியானிக்க இருக்கிறோம். எண் ஆறை குறித்து தியானிக்கும் போது அந்த எண் ஐந்தினுடைய காரியத்தை சற்று நிதானித்து இந்த ஆறுக்குள்ளாக நாம் கடந்து வரலாம். எண் ஐந்தை குறித்து நாம் தியானிக்கும் போது இந்த உலகத்தில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவை போல தன்னுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் எண்ணக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் அந்த பூர்ணத்தை நோக்கி என்ன பண்ணுகிறாங்கன்னா பயணம் செய்கிறார்கள். அப்படி கிறிஸ்துவை நோக்கி கிறிஸ்துவை விரும்பி யாரெல்லாம் பூரணராக விரும்புகிறார்களோ அவர்கள் பூரணராகாதபடிக்கு அவர்களுக்கு எதிரடையாக நிற்கக்கூடிய சாத்தானுடைய தந்திரங்கள் சூழ்ச்சிகளை குறித்து தான் இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கிறோம். அவர் கிறிஸ்துவை போல மாறுவதற்காக அந்த பூர்ணத்தை நோக்கி ஓடக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் எதிராளியாக சில அமைப்புகளை, சில காரியங்களை சாத்தான் என்ன பண்றான்னா வடிவமைக்கிறான். அதை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் மிகவும் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. அந்த அமைப்பை குறித்து எழுதும்போது அதற்கு ஒரு இலக்கத்தை தேவன் என்ன பண்ணியிருக்காருன்னா பதிவு செய்திருக்கிறார். அந்த இலக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி ஆறு. இது நம்ம வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பதினேழு பதினெட்டு வசனங்களில் நாம் வாசித்து அறிய முடியும். அப்போ கிறிஸ்துவனுடைய பூர்ண வளர்ச்சியை நோக்கி ஓடக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிக்கும் எதிரடையாக நிற்கக்கூடிய சாத்தானுடைய அமைப்பு, சூழ்ச்சி, சூழ்நிலைகள், காரியங்களை வேதம் ஆறு, அறுபது, அறுநூறு மற்றும் அறுநூற்றி அறுபத்தி ஆறு என்ற எண்ணின் மூலமாக அர்த்தப்படுத்துகிறது. இதை குறித்து இன்னும் சில விஷயங்கள், சில விளக்கங்கள் வேதத்தில் இருக்குது. அதையும் நம்ம என்ன பண்ணலான்னா தியானிக்கலாம். அதை குறித்து பார்க்கும்போது ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்திலிருந்து நாம் தியானிக்கும்போது, நோவாவினுடைய காலத்தில் பார்க்கும்போது, தேவன் இந்த உலகத்தை பார்க்கும்போது தேவன் விரும்பாத ஒரு சந்ததி இந்த உலகத்தில் என்ன பண்ணுதுன்னா இருக்குது. அதனால் இந்த உலகத்தை அழிப்பதற்காக அவர் ஜலப்பிரளயத்தை அனுப்புகிறார். அப்பொழுது நோவாவினுடைய வயது அறுநூறு. அப்போ தேவன் விரும்பாத ஒரு சந்ததி இந்த உலகத்தில் இருக்கிறது. அவர்களை அழிக்க தேவன் ஜலப்பிரளயத்தை அனுப்பும்போது இந்த உலகத்தில் வாழக்கூடிய நோவாவினுடைய வயது, தேவனால் மீட்டெடுக்கப்பட்ட நோவாவினுடைய வயது அறுநூறு என்கின்ற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அடுத்த காரியத்தை பார்க்கும்போது ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தை நாம் தியானிக்கும் போது பெலிஸ்தியனாகிய கோலியாத் தேவனுடைய சேனைக்கு எதிராக வந்து நிற்கும்போது அவன் கையில் இருந்த ஈட்டியினுடைய அலகு அறுநூறு சேக்கல் இரும்பாய் இருந்தது. அப்போ தேவனுடைய சேனைக்கு எதிராக நிற்கக்கூடிய கோலியாத்தினுடைய அந்த ஆயுதம் ஈட்டியினுடைய அலகினுடைய எடையை சொல்லும்போது அறுநூறு சேக்கல் இரும்பாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக நாம் தியானிக்கும் போது ரெண்டு சாமுவேல் இருபத்தி ஓராம் அதிகாரம் நாம் தியானிக்கும்போது அது இருபதாவது வசனத்தை நாம் தியானிக்கும்போது தேவனுடைய ஜனங்களாகிய இஸ்ரேல் ஜனங்களை நிந்தித்த காத்தூரானாகிய நெட்டையான மனுஷனுடைய கை கால்களில் ஆறு ஆறு விரல்கள் இருந்தன என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, இதெல்லாம் ஒரு எண்ணினுடைய அடையாளமாக சொல்லப்பட்டாலும் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தேவனுக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு ஜனத்திற்காகவும் ஒரு அமைப்பு, ஒரு சூழ்நிலை, ஒரு காரியம், ஒரு மனுஷன் என்ன பண்ணுதுன்னா இங்கே அடையாளப்படுத்தக்கூடிய காரியமாக இருக்கிறது. அப்போ தேவன் விரும்பாத ஒரு சந்ததி, தேவனுடைய சேனைக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு கோலியாத், தேவனுடைய ஜனங்களை நிந்திக்கக்கூடிய ஒரு நெட்டையான மனுஷன், இவங்க எல்லாத்தையும் சொல்லும்போது இங்கே அந்த அறுநூறு ஆறு அறுநூற்றி அறுபத்தி ஆறு என்கின்ற எண்களை என்ன பண்ணுதுன்னா வேதம் பதிவு செய்கிறது. இதன் அடிப்படையில் நாம் வேதத்தை தியானிக்கும் போது என் ஆறினுடைய ஞான அர்த்தம் என்ன என்று பார்க்கும்போது தேவனுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிரானவன், எதிராளி என்கின்ற ஒரு காரியத்தை முதலில் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் வேதம் இதோடு மட்டும் விடவில்லை, இன்னும் சில காரியங்களை நமக்கு என்ன பண்ணுதுன்னா புரிய வைக்கிறது. என் ஆறினுடைய ஞான அர்த்தத்தை இன்னும் ஒரு சில விஷயங்களை நமக்கு என்ன பண்ணுதுன்னா புரிய வைக்கிறது. அதன் அடிப்படையில் தியானிக்கும் போது ஆதியாகமம் புஸ்தகத்தை முதல் அதிகாரத்திலிருந்து தொடங்கும் போது தேவன் இந்த உலகத்தை படைத்த படைப்புகளை குறித்து அங்கு மிகவும் அருமையாக தெளிவாக நமக்கு புரிய வைக்கிறது. அதில் ஆறாவது நாளில் மனுஷனை உருவாக்குகிறார், மனுஷனை பூரணமாக உருவாக்குகிறார். அப்படி பூரணமாக உருவாக்கப்பட்ட ஆதாம் சாத்தானுடைய தந்திரத்தினால கீழ்ப்படியாமையினால் பாவத்துக்குள்ளே போய் அபூர்ண மனுஷனாக மாறுகிறார். அப்படிப்பட்ட அபூர்ண மனுஷனாகிய ஆதாமையும் ஆதாமின் மூலமாக வந்த சந்ததியாகிய அபூர்ணர்களாகிய நம்மையும் மீட்டெடுக்கும்படியாக இரண்டாம் ஆதாமாகிய பூரணராகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகத்துக்கு வந்து நமக்காக அவர் பட்ட பாடுகள், அடிகள், அந்த கல்வாரி சிலுவையில் அவர் தொங்கின நேரங்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரம் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அபூர்ணராகிய நம்மை மீட்டெடுக்கும்படியாக பூரணராகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தொங்கின அந்த மணி நேரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரம் அப்படின்னு பார்க்குறோம். இதை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் செய்த முதல் அற்புதத்திலே நமக்கு என்ன பண்ணுறாருன்னா புரிய வச்சுக்கிறார். அப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கானாவூர் கல்யாணத்தில் செய்த அற்புதத்தில் அங்கே திராட்சரசம் குறைப்படும் போது அங்கே ஆறு கற்சாடிகள் நிறைய தண்ணீர் நிரப்ப சொல்கிறார். அப்போ இந்த கற்சாடிகள் எதை குறிக்குதுன்னா பூ அபூர்ணமான மனுக்குலத்தை குறிக்கிறது. அப்போ இந்த அபூர்ணமான மனுக்குலத்தில் அந்த தண்ணீர் நிரப்பப்படுகிறது, அதை திராட்சரசமாக மாற்றுகிறார், ருசி உள்ள ஒரு திராட்சரசமாக அதை மாற்றுகிறார். அதே போல் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரியில் அந்த சிலுவையில் ஆறு மணி நேரம் தொங்கி ஒட்டுமொத்த மனுகுலத்தையும் அபூர்ணமான மனுகுலத்தையும் ஒரு பூர்ணத்துக்குள்ளாக என்ன பண்ணுறாருன்னா வழி நடத்துகிறார். அப்போ அதன் அடிப்படையில் நாம் தியானிக்கும் போது என் ஆறினுடைய ஞான அர்த்தம் இங்கே என்ன சொல்ல வருதுன்னா அபூர்ணம் என்கின்ற ஒரு விஷயத்தையும் சொல்ல வருகிறது. அப்போ அதன் அடிப்படையில் நாம் இந்த வேதத்தை தியானிக்கும் போது என் ஆறினுடைய ஞான அர்த்தம் அபூர்ணம் மற்றும் எதிரானவன் என்கின்ற ஒரு காரியத்தை நமக்கு புரிய வைக்கிறது. கடைசியாக ஒரு காரியத்தை பார்த்து நாம் முடிக்கலாம். தானியேல் மூன்றாம் அதிகாரத்தை நாம் தியானிக்கும் போது அங்கு பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் ஆறு முழம் அகலமும் அறுபது முழம் உயரம் உள்ள ஒரு விக்கிரகத்தை உருவாக்கி அதை அனைவரும் தேவனுடைய பிள்ளைகளும் வணங்கும்படியாக கட்டளையிடுகிறார். அதை தொழுது கொள்ளும்படியாக கட்டளையிடுகிறார். அதை கட்டளையிடும்போது அநேகர் அதை தொழுது கொள்கிறார்கள். ஆனாலும் தேவனை உண்மையாய் அறிந்து தேவனை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தொழக்கூடிய அனனியா, மிஷாயேல், அசரியா என்கின்ற தேவனுடைய பிள்ளைகள் அந்த விக்கிரகத்தை தொழுது கொள்ளவும் இல்லை, ராஜாவின் கட்டளைக்கு கீழ்ப்படியவும் இல்லை. இதை நாம் வேதத்தில் அருமையாக வாசித்து அறிகிறோம். அதுபோல கிறிஸ்துவை பின்பற்றுவர்களாகிய நாமும் இந்த உலகத்தில் சாத்தானுடைய அமைப்புகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படியாமல் உண்மையான தேவனையும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் சத்தியத்தின் அடிப்படையில் அறிந்து அவருக்காக வைராக்கியமாக வாழ தேவன் கிருபை செய்வாராக. இந்த நாளில் பொக்கிஷத்தில் நாம் அறிந்து கொண்ட விஷயம் என் ஆறினுடைய ஞான அர்த்தம் அபூர்ணம் மற்றும் எதிரானவன் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். தேவன்தாமே நம்ம ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.